Tube Tamil டென்மார்க்கின் அதிகாலை வணக்கம். ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய பிரதமர் மீது நடைபெற்ற துப்பாக்கி சூடுகளுக்கு காரணம் என்ன? அரசியலில் நிலவி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய பகையும் பொறாமையும் போட்டா போட்டியும் கல்வி முறையில் இருக்கின்ற அடிப்படை தவறும் ஐரோப்பிய கல்வி சிந்திக்க வேண்டிய நிலையும் தெரித்து பறந்திருக்கின்றது. மூன்றரை மணி நேரம் சத்திர சிகிச்சை செய்ததன் பின்னதாக ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய பிரதமர் உயிராபத்தை கடந்திருக்கின்றார் என்று ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய உதவி பிரதமர் தோமஸ் தராபா தெரிவித்திருக்கின்றார். வயிற்றில் பாய்ந்த குண்டே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவருடைய கையிலும் குண்டொன்று பாய்ந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஐந்து தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றிருக்கின்றது. நேற்று இரவு எட்டு மணி அளவில் படைத்துறை அமைச்சகம் நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாக தெரிவித்தது. சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற செய்தியின்படி அவர் கண்களை திறந்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் கண்களை திறந்திருப்பதனால் மட்டும் இந்த பிரச்சனை முடிவடைந்து விட்டது என்பது அல்ல. இதனுடைய பக்க விளைவுகள் அடுத்த கட்டம் என்ன நடைபெறப் போகின்றது, அவரால் பதவியில் தொடர முடியுமா? அரசியல் பகையாக இருந்தால் அவரை பதவியில் இருந்து அப்புறப்படுத்தி பதவியை கைப்பற்றுவது நோக்கமாக இருந்திருந்தால் இந்த காயங்களினால் அவர் அரசியலில் இருந்து வெளியே சென்று விடுவாராக இருந்தால் மரணிப்பதும் ஒன்றுதான், வெளியே செல்வதும் ஒன்றுதான் என்ற நோக்கம் நிறைவேறிவிடும். ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய அரசியலில் என்ன நடைபெறுகின்றது என்பதை இதுவரை காலமும் காணாமலே இருந்த உலகம் இப்பொழுது கண்டு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்து கொண்டிருக்கின்றது. அந்த நாட்டில் ஓர் அரசியல் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யாரை வீழ்த்தினாலும் அது பற்றி கவலை இல்லை, அரச கட்டிலுக்கு வர வேண்டும் என்று இவர்கள் முரசு கொட்டி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது அந்த செய்தியாகும். துப்பாக்கி சூட்டின் பின்னரும் அரசியல் வெறுப்புகளை ஒவ்வொருவரும் கக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகள் தான் காரணம் என்று ஆளும் கட்சியும், ஆளும் கட்சி காரணம் என்று எதிர்க்கட்சியும் இந்த துப்பாக்கி குண்டுகளுக்கு ஆளாளுக்கு வியாக்கியானம் கற்பித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது ரோபர்ட் பிசோ பதவியில் இருந்து விலக வேண்டிய ஒருவர் தான். ஆனால் அவர் இப்படியான ஒரு முறையில் பதவியிலிருந்து வெளியேற்றப்படுவது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை ஸ்லோவாக்கிய அரசு இனி அரசியல் தலைவர்களுக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றது. ஏனென்றால் இவர் மட்டுமல்ல, அங்கு பல அரசியல் தலைவர்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியாமல் உயிராபத்தான நிலையில் இருக்கின்றார்கள். யாரை குறிவைத்து யாருடைய மடியில் துப்பாக்கி இருக்கின்றது என்று தெரியாத நிலையில் வாழ்க்கை சுழன்றோடி கொண்டிருக்கின்றது. பதவிக்காக, பேருக்காக, புகழுக்காக, பொறாமை கொண்ட உள்ளங்களுக்காக. இந்த தாக்குதலுக்கு வேறெந்த காரணமும் இல்லை, அரசியல் பகையாக இருக்கலாம் என்றே உள்துறை அமைச்சர் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார். புதன்கிழமை பிற்பகல் இரண்டு மணி நாற்பது நிமிடத்திற்கு சுமார் ஐம்பது பேர் வரை குழுமியிருந்த இடத்தில் பிரதமர் அவர்களுடைய கைகளை குலுக்கி வாழ்த்து கூறிக்கொண்டு வர திடீரென அவருடைய பெயரை கேட்டு ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்து ஓரடி வைக்க சரேலென துப்பாக்கியை உருவி ஐந்து தடவைகள் சுட்டார் சந்தேக நபர் என்பது கடைசியாக கிடைத்திருக்கின்ற செய்தியாகும். ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய முன்னாள் போலீஸ் பிரிவு தலைவர் ஸ்டெபன் ஹாம்டன் கூறிய கருத்து தான், துப்பாக்கி பிரயோகம் நடந்ததும் அவருடைய மெய்ப்பாதுகாவலர்கள் மின்னல் வேகத்தில் செயற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பிரதமருடைய வாகனத்தை சுற்றி செக்கு மாடுகள் போல ஓடுகின்றார்கள். அவர்கள் ஏன் ஓட வேண்டும்? குற்றவாளியின் முன்னால் பாய்ந்து அவரை தடுத்திருக்க வேண்டும். அதற்கான பயிற்சி உண்டு. ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை. தாக்குதல் நடந்த பின்னதாக எப்படி தாக்குதலுக்கு உள்ளான பிரதமரை அதிவிரைவாக கொண்டு செல்ல வேண்டுமோ அந்த அதிவிரைவு கூட அவர்களிடம் இருக்கவில்லை. அவர்கள் தான் தப்பினால் போதும் என்கின்ற நிலையில் ஆங்காங்கு ஓடிக்கொண்டிருந்தார்கள் என்பதும், இங்கு யார் சிரித்தால் என்ன, யார் அழுதால் என்ன, எனக்கென்ன என்ற நிலையில் படைத்துறை இருந்திருக்கின்றது என்பது அவருடைய கடும் விமர்சனமாகும். ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய பாதுகாப்பு பிரிவினருடைய மரண தோல்வியும் சருகலுமே இந்த சம்பவத்திற்கு காரணமாகும் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய பிரதமரின் மீது இத்தனை துப்பாக்கி குண்டுகள் பாய்கின்ற அளவிற்கு நீங்கள் என்ன பாதுகாப்பு ஏற்பாட்டை செய்தீர்கள் என்ற கேள்வி அவரிடம் இருக்கின்றது. இதனால் ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய நிர்வாகமே கேள்விக்கு உள்ளாகி இருக்கின்றது. சுடப்பட்ட ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய பிரதமர் பதவிக்கு வருவதற்காக பலவேறு சித்து வேலைகளை செய்து கட்சிகளிடையே பிளவுகளை ஏற்படுத்தி அவர்களை கூறுகளாக்கி அதிகாரத்தில் மூன்றாவது தடவையாகவும் அமர்ந்து கொண்டார். இவ்வாறு அமர்ந்ததன் பின்னதாக ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொண்ட பின்னர் ஆளாளுக்கு பகைவர்களாக மாறிவிட்டார்கள். அங்கிருந்து வரும் செய்திகளில் நச்சுத்தனமான அரசியலும் உள்நாட்டு கலவரம் ஒன்று உருவாவதற்குரிய சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே செக்கோஸ்லோவாக்கியா, செக் ஸ்லோவாக்கியா என்று பிரிந்த பொழுது நடைபெற்ற கலவரங்களில் நாட்டினுடைய ஆட்சித் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி இருக்கின்ற ஸ்லோவாக்கியாவினுடைய துப்பாக்கி சூடு வாங்கிய பிரதமருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருந்த வேளை அது நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் கடந்த சில மாதங்களாக ஆளும் தரப்பும் எதிர்த்தரப்பும் ஆளையாள் சேரள்ளி வீசும் வேலையை செய்தனரே அல்லாமல் மக்களினுடைய கோப்பையில் ஒருபடி சோறு போடுவதற்கான வேலையை செய்யவில்லை என்றும் குறிப்பிடப்படுகின்றது. ஆளும் கட்சியில் கூட்டாக இருக்கின்ற எஸ் என் எஸ் கட்சியைச் சேர்ந்த அன்ரஜ் டென்கோ கூறுகின்ற பொழுது எதிர்க்கட்சியினருடைய செயலே இது என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். ஆனால் நாம் பின்வாங்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். எனவே துப்பாக்கியால் சுட்டது ஏன், அதற்கான காரணங்களை தீர்வு செய்யாமல் பின்வாங்க மாட்டோம் என்று கூறுவது மிகப்பெரிய தவறல்லவா என்ற விமர்சனம் உண்டு. பைனான்சியல் டைம்ஸ் கூறுகின்ற பொழுது பல அரசியல்வாதிகள் உயிராபத்தான நிலையில் தான் அந்த நாட்டில் இருப்பதாக கூறுகின்றது. சுடப்பட்ட பிசோவினுடைய எஸ் எம் இ ஆர் கட்சியை சேர்ந்த லூபோஸ் பலாகா கூறுகின்ற பொழுது இது எதிர்க்கட்சிகளினால் வந்த வினை என்று கூறுகின்றார். சந்தேக நபர் கைதான பின் அரசியல் பகை என்ற கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. உண்மையில் சந்தேக நபர் என்ன சொன்னார், இவர் யார்? ஏனென்றால் சுடப்பட்ட ரோபர்ட் பிசோவினுடைய ஊழலை அம்பலப்படுத்திய இரண்டு ஊடகவியலாளர்களுடைய மரணம் மர்ம மரணமாக இருக்கின்றது. அதற்கும் சுடப்பட்ட பிரதமருக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற சந்தேகமும் நிலவுகின்றது. எனவே ஊழல் பின்னணியை அரசியல் என்று இவர்கள் மறைக்க முற்படுகின்றார்களா, உண்மைதான் என்ன என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்னமும் சரியான உண்மை அம்பலத்திற்கு வரவில்லை. ஸ்லோவாக்கியா நாட்டில் வேலை இல்லாதவர்களுடைய தொகை அதிகம். அந்த நாடு கிழக்கு ஐரோப்பிய நாடாக சோவியத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தினாலும் அங்கு ஊழல் புரையோடி இருப்பது இயல்பானதாகவே இருக்கும் என்றும் கூறுகின்றார்கள். ரொபர்ட் பிசோ பதவி விலக வேண்டிய ஒருவர் தான். மூன்று தடவைகள் பதவியில் இருந்தும் ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய எந்த அடிப்படை பிரச்சனைகளையும் பொருளாதார பிரச்சனைகளையும் அவர் தீர்த்ததாக இல்லை. தான் பதவியில் இருப்பதற்கு அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான சதி வேலைகளை அவர் செய்தார் என்றும், ஆனால் உண்மையாக நாட்டை முன்னேற்றுவதன் மூலமாக பதவியில் இருக்க முடியும் என்கின்ற கருத்தை இப்பொழுது உலகளாவிய ரீதியில் பெருந்தொகையான தலைவர்கள் இழந்து போய் சதிகள் மூலமும் பிளவு மூலமும் சட்டங்கள் மூலமும் தங்களுடைய இருத்தலை காப்பாற்ற முயற்சி எடுப்பது போன்ற ஒரு வேலையை ஸ்லோவாக்கியா நாட்டில் இருப்பவர்களும் செய்திருக்கின்றார்கள் என்பது இதற்கான காரணமாக இருக்கின்றது. அரசியல் பகை என்று சொன்னாலும் மேலும் பல காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இதில் ஒரு பிரதானமான பிரச்சனை இருக்கின்றது. இன்றைய கைத்தொழில் சமுதாய உலகில் சமூக வலைத்தள காலத்தில் பொறாமை என்பதும் பதவி வெறி என்பதும் தானே முன்னுக்கு வர வேண்டும் என்பதும் தனக்குத்தான் எல்லாம் என்பதும் என்கின்ற அரசியல் பகையானது ஐரோப்பா முழுவதிலுமே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதற்கு மற்ற நாடுகள் ஒன்றும் விதிவிலக்கு அல்ல. இது பாடசாலை கல்வியிலும் சமூக வலைத்தள கல்வியிலும் எங்கோ ஓர் அடிப்படை பிழை இருப்பது இந்த ஐந்து துப்பாக்கி வேட்டுகளிலும் தெரிகின்றது. இந்த ஐந்து துப்பாக்கி வேட்டுகளும் சாதாரணமான வேட்டுக்கள் அல்ல, ஜனநாயகத்தின் மீது வைக்கப்பட்ட வேட்டுக்கள் என்கின்றார்கள். இன்றைய நிலைகட்ட ஜனநாயகம்தான் இத்தகைய வேட்டுக்களை தீர்க்க வைத்திருக்கின்றது என்பதை இந்த தலைவர்கள் என்று கண்டுபிடிக்கப் போகின்றார்களோ தெரியவில்லை. இவர்களுக்கு சரியான ஒரு கல்வியை இந்த பொருளாதார அமைப்பு முறை ஒரு காலமும் ஏற்படுத்த போவதில்லை என்பதும் நடைபெறும் நிகழ்வுகள் தருகின்ற சாட்சியமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.